அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே ஒரு ஆணி இருந்தால் போதுங்க, நிரந்தரமாக ஒருத்தரை வசியம் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான, அதே சமயத்தில் நல்ல பவர்ஃபுல்லான, நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழங்கால வசிய முறைன்னு கூட சொல்லலாம். ஆணிக்கு இருக்கிற அந்த சக்தி வந்து அதில் மந்திரம் உரு ஏற்றி நீங்கள் ஏதாவது மரத்துலேயோ கட்டையிலையோ அடிச்சிட்டிங்கனாக்கா போதும், அது நீங்கள் பிடுங்குற வரைக்கும் அவங்க உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. உங்களுக்கு நிரந்தரமாக வசியமாக இருப்பாங்க. ஆகையால் பயன்படுத்தி பாருங்கள். எளிமையான ஒரு வசிய முறை. நீங்கள் வீட்டில் உக்காந்து பண்ணணுன்னு தான் கிடையாது. ஒரே ஒரு ஆணி உங்கள் பாக்கெட்டில் இருந்தால் போதும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து இந்த வசிய முறையை கையாண்டு நீங்கள் விரும்பும் நபரை வசியம் பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பழைய பதிவுகள்லாம் நிறைய பவர்ஃபுல்லான பதிவுகள்லாம் பதிவு பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மர மரத்தில் அடிக்கலாம் அல்லது மரக்கட்டை, உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய மரக்கட்டை இருந்தனாக்கா அதில் கூட நீங்கள் அடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்படி ஒரு பவர்ஃபுல் மந்திரம் ப்ளஸ் வசிய முறை இந்த பதிவு. ஆகையால் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். ஆண்கள் நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா, பெண்கள் நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமான்னு கேட்டிங்கனாக்கா பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதற்குரிய நாள் நேரம் கிழமை எதுவுமே கிடையாது. புது ஆணியாக இருக்கணும், பழைய ஆணிலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒரே ஒரு முறை பண்ணால் போதும், ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். இப்போது இதற்குண்டான மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். எந்த மரத்தில் அடிக்கலாம்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். எந்த மரத்தில் வேணாலும் அடிக்கலாம். அப்படி மரத்தில் அடிக்க முடியாதவங்க, வெளியே போக முடியாதவங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய கட்டை இருந்தனாக்கா அந்த கட்டையில் கூட நீங்கள் அடிக்கலாம். ஒரு முறை செய்தால் போதும். அது நீங்கள் எடுக்கிற வரைக்கும் அவங்க உங்களுக்கு வசியமாக வசியமாக தான் இருப்பாங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். யா முஜீபு அப்படிங்கிற மந்திரத்தை தொண்ணூற்றி ரெண்டு முறை அந்த ஆணி மேலே ஓதணும். ஓதி ஊதி விடணும். வெறும் தரையில் உட்காந்து பண்ணாதீங்க, பாய் போட்டு உட்காந்து பண்ணுங்கள், இல்லை பெஞ்சு மேலே உட்காந்து கூட பண்ணலாம். ஊதி விட்டப்புறம் முக்கியமான வேலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்புகிற நபரோட பேரை மூன்று வாட்டி உச்சரித்து மூன்று வாட்டி ஆணி மேலே ஊதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கணும். ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், ஒரு ஆணியில் ஒருத்தர் தான் பண்ண முடியுமா, ரெண்டு மூணு பேர் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ண முடியாது. ஒரு ஆணியை வந்து ஒருத்தருக்காக தான் நீங்கள் பயன்படுத்தணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு மூணு பேருக்கு பண்ணலாம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில். ஆனால் தனித்தனி ஆணியை பயன்படுத்துங்க. மோரோவர் வீட்டில் உட்காந்து தான் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வெளியே போய் கூட பண்ணலாம். ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து, ஜன நடமாட்டம் அதிகம் இல்லாத இடத்துல உட்காந்து ஆணியை உங்கள் வலது உள்ளங்கையில் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்க மந்திரத்தை ஜாவ ஓதி விட்டு அந்த ஆணி மேலே ஊதி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினவரோட பேரை மூன்று வாட்டி ஊதி விட்டு இதை நீங்கள் அங்கேயே இருக்கிற மரத்தில் அடிச்சிடலாம். ஏதாவது ஒரு கல் கில்லு பயன்படுத்தி அடிச்சுட்டு வந்துடலாம். அங்கேயும் வெறும் தரையில் உட்காராதீங்க, ஏதாவது தின்ன மாதிரி போட்டு உட்காருங்க, இல்லை ஹேண்ட் கர்ச்சீஃப் மாதிரி போட்டு கீழே உட்காந்து கூட பண்ணலாம். ஏதாவது ஒரு விரிப்பு மாதிரி போட்டு வெறும் தரையில் உட்காந்து பண்ணாதீங்க, விரிப்பு மாதிரி போட்டு உட்காந்து பண்ணுங்கள். ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.